சிவகங்கை மாவட்டம் கல்குறிச்சியில் நிலத்தை அளவீடு செய்ய வந்த அதிகாரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட மக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் இளையராஜா வழங்க கேட்போம். இளையராஜா வணக்கம். என்ன நடந்தது இளையராஜா? தற்போதைய நிலவரம் என்ன? அங்கு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை அருகே கல்குறிச்சி கிராமம் அமைந்துள்ளது. இங்கு 300க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இக்கிராமத்திற்கு தயாபுரத்தில் அமைந்துள்ள தனியார் மருத்துவமனைக்கு சொந்தமாக 100 ஏக்கர் நிலம் ரோட்டை ஒட்டி அமைந்துள்ள நிலையில் கிராம மக்கள் கால்நடைகளுக்கான மேய்ச்சல் நிலமாக இதை பயன்படுத்தி வந்ததாக கிராம மக்கள் கூறுகிறார்கள். இந்த நிலத்தை தயாபுரத்தில் அமைந்துள்ள தனியார் மருத்துவமனை கிராம சேவை செய்வதற்காக குறைந்த விலையில் மக்களுக்கு சேவை செய்வதற்காக மருத்துவமனை பயன்பாட்டிற்கு வழங்கியதாக மக்கள் தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் மருத்துவமனை நிர்வாகத்தினர் 100 ஏக்கர் நிலத்தையும் பிளாட் போட்டு விற்பனை செய்துள்ளதாகவும் தற்போது குற்றச்சாட்டு கூறப்படுகிறது. ஆனால் இடம் சம்பந்தமாக பல ஆண்டுகளாக மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் கிராம மக்களுக்கும் இடையே நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் தற்போது மருத்துவமனைக்கு சொந்தமான இடம் என ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்நிலையில பிளாட்டை வாங்கியவர்கள் இடத்தை அளவீடு செய்ய நில அளவை பிரிவிற்கு மனு செய்துள்ளார்கள். இதனை அடுத்து மானாமதுரை நில அளவையாளர் பிரிவு அதிகாரிகள் நிலத்தை அளவீடு செய்வதற்காக பிளாட்டை வாங்கிய உரிமையாளர்கள் காவல்துறை பாதுகாப்பினுடன் அந்த நிலத்தை அளக்க வந்திருக்காங்க. அப்ப கிராம மக்கள் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நீங்க காட்சிகளை பார்க்கலாம். ஒருவர் மாத்தி ஒருவர் வந்து அவங்க உணர்ச்சி பொங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனால நிலத்தை அளக்க வந்த நில அளவையாளர்கள், அந்த நிலத்தின் உரிமையாளர்கள் மற்றும் வந்து அவங்களாம் திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க. இதனால தொடர்ந்து பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. இந்த இடப்பிரச்சனை தொடர்ந்து இங்கு நிலவி வருவதால் இப்பொழுது மக்களுக்கும் அந்த இடத்தை வாங்கிய நிர்வாகத்திற்கும் தொடர்ந்து வாக்குவாதம், சண்டைகள் மாதத்திற்கு ஒரு முறை நடப்பது இங்கு ஒரு வழக்கமான பிரச்சனையாக இது மாறி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.